يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேர் அன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன்.
அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது சிற்றுரையை நான் துவங்குகின்றேன். அன்பு நிறைந்த ஜிடிஎம் குளோபல் தமிழ் முஸ்லிம் மீடியாவின் சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய எங்களது இனிய ரமலானுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து சில வருடங்களாக ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உங்களது இல்லத்திற்கு வந்து உங்களோடு சில வார்த்தைகளை நாங்கள் கலந்துரையாடிவிட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம். இவ்வருடமும் யூடியூப்பின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். தொடர் வேலை பழுவிக்கும் இடையிலே இன்ஷா அல்லாஹ் இவ்வருடமும் உங்களோடு சில நிமிடங்களை ஒதுக்கி அல்லாஹினுடைய திருமறை வேதத்தை பற்றிய முக்கியமான சில விஷயங்களை, விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்வானாக. முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் உங்களை நாங்கள் சந்திக்க வருகின்றோம். நீங்களும் எங்களுக்காக துவா செய்து ஆதரவு தருமாறு மிக அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வருடம் நாம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அல் குர்ஆன். அதைவிட சிறந்த ஒரு தலைப்பு வேறு எங்கு கிடைக்கும்? குர்ஆன் ஒரு அற்புதமான ஒரு புதையல். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதில் புதைந்து கிடக்கக்கூடிய ரகசியங்களையும் விளக்கங்களையும் இன்றைக்கும் ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள், தஃப்சீர் வல்லுநர்கள் ஆய்வுரை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். அன்றைக்கு வாழ்ந்த மக்களுக்கு எவ்வாறு அது லேசாக மிக இலகுவாக அது புரிந்ததோ அதே போன்று இன்றைக்கும் நமக்கு அது புரிகின்றது. அல்லாஹ் நாடினால் இன்னும் ஒரு ஆயிரம் வருடங்கள் இந்த உலகம் அழியாமல் இருக்கும் என்றால் அன்றைக்கு வரக்கூடிய மக்களுக்கும் இது நிச்சயமாக புரியக்கூடிய வகையிலேயே இருக்கும். அதுதான் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதம். அது இந்த ரமலான் மாதத்தில் தான் இறக்கி வைக்கப்பட்டது.
முழுமையாக அல்லாமல் முதல் வசனம் இறங்கி அருளப்பட்டது இந்த மாதத்தில் தான். ஆகவே இந்த மாதத்தில் நோன்பு வைக்குமாறு அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். குர்ஆன் என்பது இஸ்லாத்தினுடைய மிக புனிதமான ஒரு நூல். ஆனால் அந்த புனிதத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம், எவ்வாறு பாதுகாக்கின்றோம் என்றால், நம் கால் அதன் மீது பட்டுவிடக்கூடாது, அதற்கு உயரத்திற்கு மேல் நாம் அமரக்கூடாது, தரையில் வைக்கக்கூடாது, உயரமான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். இன்னும் சொல்வதென்றால், உயிரோடு இருப்பவர்களுக்கு அதை வாசித்து பொருள் புரிவதை விட மரணித்தவர்களுக்காக இதை ஓதி அதனுடைய நன்மைகளை நாங்கள் மேலே அனுப்புவதற்காகத்தான் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பது இந்த சமுதாயத்தினுடைய மிக வெட்கக்கேடான ஒரு நிலை என்பதை நாம் உணர வேண்டும். இறைவனுடைய அந்த வேதத்தை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. அது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, எழுத்து மட்டுமல்ல, உலக மக்களுடைய அனைவருடைய வாழ்க்கையும் அனைத்து வகையான நல்லொழுக்கங்களையும் அதை நமக்கு கற்றுத்தருகின்றது. நாம் எவ்வாறு இறைவனோடு இணைந்து இறை நம்பிக்கையோடு இயக்கமாக இணக்கமாக அவனோடு வாழ்வது என்பது தொடங்கி மற்ற மக்களோடு இணக்கமாக வாழ்வது எப்படி என்பது வரை வழிகாட்டுதலை குர்ஆன் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் நேரான பாதையை தேர்ந்தெடுப்பதற்கும் இது நமக்கு பயன்படுகின்றது. வெறுமனை ஓதிவிட்டு மேலே வைத்துவிட்டு செல்வதற்கான வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த ஒரு புத்தகம் அல்ல குர்ஆன். நேர்மை, நீதி, இரக்கம் போன்ற தார்மீக விழுமியங்களை வழிகாட்டுதலை அது நமக்கு இந்த உலகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்வதென்றால் மனித இருப்பினுடைய நோக்கத்தை குர்ஆன் கோடிட்டு காட்டுகின்றது. எதற்காக நாம் இங்கே படைக்கப்பட்டோம், எதற்காக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எதை நோக்கி நாம் செல்லப் போகின்றோம் என்பதை முழுமையாக விவரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேதமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை வணங்குவதும் அவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பதும் எவ்வாறு என்பதை இது கோடிட்டு காட்டுகின்றது.
இந்த சமுதாயம் ஒற்றுமையோடு எவ்வாறு வாழ்வது, இறை நம்பிக்கையோடு எப்படி அது இயங்குவது என்பதை முக்கியத்துவத்தை நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றது. ஒரே அல்லாஹ் என்று சொல்கின்றோம், ஒரே வேதம் என்று சொல்கின்றோம், ஒரே ஒரு நபிதான் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சமுதாயம் எத்தனை பிரிவுகளாக பிரிந்து கிடக்கின்றது, எத்தனை விதமான கோட்பாடுகளுக்குள் அது சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. குர்ஆனை குர்ஆனாக நாம் பார்க்குவதில்லை பார்ப்பதில்லை. இஸ்லாத்தினுடைய அனைத்து விதமான தத்துவங்களையும் சட்டங்களையும் வழிகாட்டுதலையும் அனைவருக்குமான பின்பற்றுவதற்கு மிக லேசான ஒரு வழியை அது காண்பித்து கொண்டே இருக்கின்றது. நம்மையும் நமது வாழ்வையும் சீர்திருத்துவதற்கான பல வாய்ப்புகளை அது வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் நமது வாழ்க்கையில் குர்ஆனுடைய முக்கியத்துவம் என்ன என்று யாராவது நம்மிடம் கேட்டால் நம்மிடம் ஏதாவது பதில் இருக்கின்றதா? நெஞ்சை நிமிர்த்தி நம்மால் பதில் சொல்ல முடியுமா? குர்ஆன் அனைத்து தனி நபர்களுக்கும் அல்ல, அனைத்து சமூகங்களுக்கும், அனைத்து வகுப்பு மக்களுக்கும், அனைத்து நாடுகளுக்கும், அனைத்து நேரங்களுக்கும், மனித வாழ்க்கை முழுவதற்குமான ஒரு வழிகாட்டியாக குர்ஆன் இருந்து கொண்டிருப்பதை நாம் மறந்துவிட்டோம். யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். மூசா நபியுடைய அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கம்பு இருக்கின்றதல்லவா, அந்த கம்பிற்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதங்கள் என்னவென்று நமக்கு தெரியும். அந்த கம்பை கீழே போட்டால் அது பாம்பாக மாறும், மற்ற அனைத்து பாம்புகளையும் அது விழுங்கிவிடும். அந்த கம்பை கீழே போட்டால் அல்லாஹ் நாடியபடி அது பன்னிரண்டு ஊற்றுக்களாக தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் அல்லாஹ் நாடியபடி கடலையே அது பிளக்கக்கூடிய சக்தியையும் கூட அது தரும். இது அல்லாஹ் அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அற்புதம். ஒருவேளை இன்றைக்கு அந்த கம்பு கண்டுபிடிக்கப்பட்டு அது நமது கைக்கு வந்துவிட்டு என்றால் அதை கீழே போட்டால் பாம்பாக மாறுமா?
நிச்சயம் மாறாது. தண்ணீரை போட்டால் அது பிளந்து விடுமா? பிளக்காது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த அற்புதமான அந்த குர்ஆன் இருக்கின்றது, அது இன்றைக்கும் அற்புதத்தை பேசிக்கொண்டே இருக்கின்றது. நமது ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்கக்கூடிய அற்புதம் அது. மனிதனுடைய ஆன்மாவிற்கு வழிகாட்டி, மறுமைக்கு செல்வதற்கான ஒளி விளக்கு, எல்லோருக்குமான அற்புதம். கம்ப்யூட்டர் வராத காலத்திற்கு முன்னாலும் இதற்கு இதே மாதிரியான குர்ஆன் யாராலும் எழுதி முடிக்கப்படவில்லை, எழுதி தரப்ப தர முடியவில்லை. கம்ப்யூட்டர் சூப்பர் சூப்பர் கம்ப்யூட்டர் வந்த பிறகும் கூட அதனால் குர்ஆனுக்கு மாற்றாக இன்னொரு வேதத்தை கொண்டு வர முடியவில்லை. இன்றைக்கு ஏஐ, அட்வான்ஸ் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துவிட்டது. அவைகளை முறியடிக்கக்கூடிய சூப்பர் ஏஐ கூட இன்னும் வரலாம். ஏன் அதுவும் கூட வந்துவிட்டது என்று சொல்கின்றார்கள். ஏஐ தன்னைத்தானே காப்பி அடித்து தானே இயங்கக்கூடிய அளவுக்கு அது வளர்ந்துவிடும் என்று சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், வரலாம். ஆனால் குர்ஆனுக்கு மாற்றாக இன்னொரு வேதத்தை அது கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியாது. இறைவன் அன்றைக்கு விடுத்த சவால் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாத்திற்கே குர்ஆன் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த உலகத்திற்கே அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. யாரேனும் ஒருவர் இறைவனை பற்றி அறிய விரும்பினால் அதற்கு ஒரு சரியான வழிகாட்டியாக அமைந்திருப்பது குர்ஆன். தூதரை பற்றி அறிய வேண்டுமென்றால் அதற்கும் வழிகாட்டியாக அமைந்திருப்பது குர்ஆன். முந்தைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, எந்தெந்த வேதங்களெல்லாம் நமக்கு இறக்கி அருளப்பட்டது என்பதை அறிய வேண்டுமா? அதுவும் குர்ஆனில் இருக்கின்றது. நமக்கு முந்தைய சமுதாயத்தினர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றிய சரித்திர குறிப்புகள் வேண்டுமா? அதுவும் இந்த குர்ஆனில் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எத்தனையோ நபிமார்களிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய சரித்திரம் அறிய வேண்டுமா? குர்ஆனில் இருக்கின்றது. குர்ஆன் அல் கிதாப் என்றென்றைக்குமான நேர் வழிகாட்டியாக அது அமைந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றது.
நமது வாழ்க்கையில் குர்ஆனுடைய நிலை எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது, அதை எங்கே வைத்திருக்கின்றோம், நமது அன்றாட வாழ்க்கையில் அதை எப்படி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குர்ஆனை பற்றி குர்ஆன் சொல்கின்றது, வஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன் ஃபத்தபிஊனி வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். மனிதர்களே, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்கள், மனித சமுதாயம் அனைவருக்குமான அறைகூவலாக அல்லாஹ் சொல்கின்றான், குர்ஆன் பேசுகின்றது. மனிதர்களே, இதுவும் ஒரு வேதமாகும். இதனை நாமே உங்களுக்கு இறக்கி வைத்தோம். இது மிக மிக பாக்கியம் வாய்ந்தது. ஆகவே இதனை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்விற்கு அஞ்சி பாவத்தை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் கிருபை செய்யப்படலாம். இது குர்ஆனுடைய வார்த்தை. குர்ஆன் தன்னை பின்பற்றுமாறு நம்மை நோக்கி அது அறைகூவல் விடுகின்றது. நாம் பின்பற்றுகின்றோமா? முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமே அதை பின்பற்றாமல் முதுகுக்கு பின்னால் தூக்கி உயரமான இடத்தில் வைத்துவிட்டு வேதத்தை மறந்துவிட்டு நமக்கான சொந்த வேதங்களை நாமாக எழுதி வைத்துக்கொண்டு நமக்கான பாதைகளை நாமே வகுத்து கொண்டு இதுதான் உண்மையான வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யா அஹ்லல் கிதாப், முந்தைய வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்களை நோக்கி இந்த குர்ஆன் பேசுகின்றது. கத் ஜாஅக்கும் ரசூலுனா யுபய்யினு லக்கும் கசீரன் மிம்மா குன்தும் துஹ்ஃபூன மினல் கிதாபி வ யஅஃபு அனில் கசீரின் கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபுன் முபீன். முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, வேதமுடையவர்களே, உண்மையாக உங்களிடம் நம்முடைய தூதர் இங்கே வந்திருக்கின்றார். முந்தைய வேதத்திலிருந்து நீங்கள் எதையெல்லாம் மறைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த விஷயங்களெல்லாம் அவர் இன்றைக்கு விளக்கி காட்டுவார். அன்றைக்கு எது தேவையோ அதை நாம் உங்களுக்கு சட்டமாக்கி வைத்தோமே, இன்றைக்கு எது தேவையோ அதை மட்டும் அவர் சொல்வார், மற்றதை அவர் விளக்கி விடுவார். இன்றைய காலத்திற்கு, உலகம் அழியும் வரைக்குமான காலத்திற்கு எப்படிப்பட்ட சட்டங்கள் தேவைப்படுமோ அதை மட்டுமே இவர் விளக்கி சொல்வார். நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து ஒளியும் தெளிவும் இல்லை குர்ஆன் என்று சொல்லக்கூடிய வேதம் உங்களிடம் வந்திருக்கின்றது என்று குர்ஆன் அறைகூவல் விடுக்கின்றது. மனித குலத்தினுடைய உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான பாதை, உண்மையான நம்பிக்கை, நடைமுறை ஒழுக்க கொள்கைகள் எல்லாம் எங்கே இருக்கின்றது என்று தேட வேண்டுமா? அது குர்ஆனில் இருக்கின்றது.
அதிலிருந்து நமக்கு புரியாத விஷயங்கள் இருக்கின்றதா? நமக்கான சிறந்த ஒரு முன்மாதிரியாக நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ஒழுக்கத்தை கற்று அந்த ஒழுக்கத்தால் ஒழுக்கம் பெற்ற நமது ச பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இருக்கின்றார்கள். குர்ஆனிலே நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லச் சொல்கின்றான் சொல்கின்றான் யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் முபஷ்ஷிரன் வ நதீரா. நபியை நிச்சயமாக நாம் உம்மை இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் சாட்சியாளராகவும் அதே நேரத்தில் நன்மாராயும் நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் அதே நேரத்தில் இறைவனை பற்றிய, மறுமையை பற்றிய, நரகத்தை பற்றிய அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக உங்களை நாம் அனுப்பியுள்ளோம் என்று சொல்கின்றான் அல்லாஹ். வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வசிராஜம் முனீரா. அல்லாஹ்வின் பால் மனிதர்களை அவன் அனுமதித்தபடி அழைப்பவராகவும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு விளக்காகவும் உம்மை நாம் அனுப்பியுள்ளோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். குர்ஆன் சொல்கின்றது. அந்த நபியுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் சென்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், கான ஹுலுக்குஹு அல் குர்ஆன். நபியுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று கேட்ட பொழுது அவருடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்று ஒரே வரியில் பதில் சொல்கின்றார்கள் என்றார். அந்த நபியை பின்பற்றக்கூடிய இந்த சமுதாயம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கின்றது? நம்மை பார்த்து யாராவது ஒருவர் இஸ்லாத்திற்கு வர முடியுமா? ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து பார்க்க பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய அந்த வழிமுறையின்படி வேறொரு மனிதர் அதை பார்த்தால் அவர் அதை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்கு வருவாரா என்று நாம் சிந்திக்க வேண்டும். நம்மிடம் குர்ஆன் இருக்கின்றது, குர்ஆனுடைய வாழ்க்கை இருக்கின்றதா? அவருடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்திருக்கின்றோமா, அறிந்திருக்கின்றோமா? இந்த உலகம் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். நமது வாழ்வு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். நமது சொத்து, சுகம், பணம், குடும்பம், மனைவி, மக்கள் இவைகளெல்லாம் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் குர்ஆனை பற்றி புரிந்து வைத்திருக்கின்றோமா? அதை எடுத்து படிக்கின்றோமா, ஓதுகின்றோமா? அவருடைய பொருளை அறிந்து உணர்ந்து நடக்கின்றோமா?
குர்ஆனுடைய ஒரு எழுத்தை ஓதினால் அதற்கு பத்து நன்மைகள் இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அலிஃப் லாம் மீம் என்று சொல்லக்கூடியது ஒரு எழுத்து அல்ல. அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மூ மீம் என்பது ஒரு எழுத்து. ஆக மூன்று எழுத்துக்கள், மூன்றையும் ஒருவன் உச்சரித்தால் ஓதினால் முப்பது நன்மைகள் அதற்காக பதிவு செய்யப்படும். குர்ஆன் அது உள்ளத்திற்கு உள்ளத்திற்கு அமைதியை தரக்கூடியது, வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடியது. அதை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனை யார் இறக்கி வைத்தானோ அவன் பாதுகாத்துக் கொள்வான், அது அவனுடைய வேலை. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டக்கூடிய இந்த வேதத்தை உன் மீது இறக்கி வைத்தோம், நிச்சயமாக நாமே அதனை பாதுகாப்போம் என்று அவன் பதிவு செய்கின்றான். நாம் பாதுகாக்க வேண்டியதில்லை. அதை பார்த்து எடுத்து படித்து உணர்ந்து அதன் வழியில் நடந்தாலும் போதும், உண்மையான மன ஆறுதலையும் ஆன்மீக நிறைவையும் நாம் பெறலாம். குறிப்பாக இந்த ரமலான் மாதம் முழுவதும் முப்பது நாட்கள் நோன்பு நோக்கின்றோம். இந்த நோன்பு முப்பது நாட்களும் குர்ஆனை ஒவ்வொருவரும் முழுமையாக ஓதி அதனுடைய நன்மையையும் அதனுடைய ஷிஃபா என்று சொல்லக்கூடிய உடல் மன ஆரோக்கியத்தையும் நாம் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பெருமானார் அவர்களுக்கு யார் குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தார்களோ அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதி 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 அதில் காண்பித்ததாக ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ரமலான் மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதன் மூலமும் குர்ஆனை படிப்பதன் மூலமாகவும் அதை புரிந்து கொள்வதன் மூலமாகவும் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை அல்லாஹ்விடம் நாம் எவ்வாறு திரும்ப வேண்டும் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக்கொண்டு அதை படிப்போம் என்றால், நமது வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் நாம் ஏற்றம் பெறலாம், மறு உலகத்திலும் ஈடேற்றம் பெறலாம். இது நிச்சயமான வார்த்தை, உண்மையான வார்த்தை. குர்ஆனை புறக்கணித்த சமுதாயம், வேதத்தை புறக்கணித்த சமுதாயம், இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயமும் சரி, இதற்கு இந்த பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு வந்த சமுதாயமும் சரி, வேதத்தை புறக்கணித்த சமுதாயம் எதுவுமே அது சரித்திரத்தில் நிலைபெற்று நின்றதில்லை.
மொத்தமாக அழிக்காவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாகவாவது அவர் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்றால், நாம் அவர்களை பின்பற்றி நடந்தோம் என்றால் குர்ஆனை பின்பற்றி செல்வதற்கு ஒரு ஒப்பான செய்தியாகும். அது நம்மை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் ஒரு பாலம். குர்ஆன் என்பது வாழ்க்கைக்கு வழிகாட்டி, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியது, நம்மை அழைத்து செல்லக்கூடியது, நாளை மறுமையில் நமக்காக சிபாரிசு செய்யக்கூடியது, பேசக்கூடியது. ஆகவே அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் தினமும் நாம் வருவோம். குர்ஆனை பற்றி சில செய்திகளை நமக்கு மத்தியில், உங்களுக்கு மத்தியில் நாம் எடுத்துச் சொல்வோம். ஒவ்வொரு நாளும் நூற்றி நாற் பதினான்கு அத்தியாயத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய சிறப்பை பற்றியும் அந்த அத்தியாயங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடத்தை பற்றியும் நாம் மிக சுருக்கமான முறையில் இங்கே பதிவு செய்து உங்களுக்கு எடுத்துச் சொல்வோம். இன்ஷா அல்லாஹ் அந்த குறிப்புகளை நாம் குறித்து வைத்துக்கொண்டு குர்ஆனுடைய அந்த அத்தியாயங்களை புரட்டி பார்த்து அந்த வசனங்களிலிருந்து நாம் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கொண்டு இந்த ரமதான் மாதத்துடைய ஒவ்வொரு நாளும் குர்ஆனிலே நாம் இருக்க வேண்டும். ஓத முடியாதவர்கள் குர்ஆனை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதன் அதன் மூலமாக நன்மைகளை நாம் பெற வேண்டும். நாம் வாழக்கூடிய இந்த வேகமான உலகம், இதில் நாம் நேரான வழி எது என்பதை கண்டுபிடிப்பது மிக சிரமம். எதெல்லாம் நமக்கு நேர்வழியாக காண்பிக்கப்படுகின்றதோ அவைகளெல்லாம் பொய்யான வழி என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காலத்தால் அழியாத ஒரு அறிவையும் காலத்தால் அணைந்து போகாத ஒரு ஒளியையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன் என்றைக்கும் வாழ்க்கையின் வழிகாட்டியாக அது அமைந்து கொண்டிருக்கின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் ஒவ்வொருவரும் முறையாக எடுத்து படித்து ஓதி அதனுடைய வழிகாட்டுதலை நமது வாழ்க்கையில் கொண்டு வந்து நமக்கு பின்னருக்கு வரக்கூடிய சமுதாயத்திற்கும் அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தித்தவனமாக விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.